பயிற்சி 6.3ல் 3rd sum. 60 metre உயரமுள்ள கோபுரத்தின் உச்சியிலிருந்து செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பத்தின் உச்சி மற்றும் அடியின் இறக்க கோணங்கள் முறையே 38 டிகிரி மற்றும் 60 டிகிரி எனில் விளக்கு கம்பத்தின் உயரத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு 60 மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம் இருக்குது. அது வந்து 60 மீட்டர் உயரத்தில் ஒரு கோபுரம் இருக்குது. அந்த உச்சியிலிருந்து செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பத்தின், அப்போ அந்த விளக்கு கம்பம் வந்து செங்குத்தாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உச்சியிலிருந்து, கோபுரத்தின் உச்சியிலிருந்து அந்த விளக்கு கம்பம் செங்குத்தாக இருக்குது. அதோடைய உச்சி மற்றும் அடியின் இறக்க கோணங்கள் கொடுத்துருக்காங்க. உச்சியில் 38 டிகிரினும் அடியில் 60 டிகிரியும் இறக்க கோணத்தில் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா விளக்கு கம்பத்தின் உயரம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க. டேன் 38 டிகிரினா அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. √3க்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நம்ம படம் வரைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கோபுரம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த கோபுரத்தின் உயரம் வந்து 60 மீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கோபுரத்தின் உச்சியிலிருந்து செங்குத்தாக ஒரு கோடு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கோடை நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது இதுக்கு இடையில நம்ம அதோடைய இந்த பகுதி தான் விளக்கு கம்பத்தின் விளக்கு கம்பம்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அதில் இருந்து நம்மளுக்கு உச்சியும் அடிப்பகுதியும் பிரிக்கணுன்றதுக்காக நம்ம இதுக்கு நடுவில் செவ்வகம் ஒன்று வரைஞ்சிக்கிறோம். இப்போது இதிலிருந்து இங்கே வந்து ஒரு கோணம் வருது. இது வந்து கோபுரம், அதோடைய உயரம் 60 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. இந்த உச்சியிலேருந்து செங்குத்தாக ஒரு கோடு வருது. இது அடி வந்து 60 டிகிரி இறக்க கோணத்தில் இருக்குது. அதுவே உச்சி வந்து 38 டிகிரியில் அதோடைய இறக்க கோணம். உச்சியில் வந்து 38 டிகிரியும் அடி வந்து 60 டிகிரியும் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து 38 டிகிரி, இது ஃபுல்லாக வந்து 60 டிகிரி. ஏன்னா இது அடிப்பகுதியும் சேர்த்து சொல்கிறதால இது 60 டிகிரி. இப்போது இதுக்கு வந்து இது வந்து தெரியாது நம்மளுக்கு, ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தொலைவு என்னன்னு தெரியாது, அதை எக்ஸ்னு வச்சுக்கிறோம். இப்போது விளக்கு கம்பத்தின் உயரம் தான் கேட்டிருக்காங்க, இதை ஹச்சுன்னு வச்சுக்கிறோம். அப்போ இங்கேயும் எக்ஸு அதாவது எதிரெதிர் பக்கங்கள் சமம் செவ்வகத்துக்கு, அதனால் இதை ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் எடுத்துக்கிறோம். இப்போது இது ஃபுல்லாக 60 டிகிரி, இதில் பாதி வந்து உயரம் வந்து தெரியாது, ஹச்சுன்னு எடுத்திருக்கோம். அப்போ இந்த பாதியிலேருந்து இந்த பாதி கண்டுபிடிக்கணும்னா இப்போ ஃபுல்லாக இருக்கிறதுலேருந்து பாதி மைனஸ் பண்ணால் இன்னொரு பாதி வந்து கிடச்சிரும். இப்போ இதில் ரெண்டு பார்ட்டாக இருக்குது, இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதியாக இருக்குது. இது ஒரு பகுதி ஹச்சு, இது ஒரு பகுதி ஹச் 60 மைனஸ் ஹச்சு. இது ஃபுல்லாக சேர்ந்தது தான் 60 மீட்ரு. இதிலேருந்து இது பாதி பாதியாக பிரிக்கிறோம். அது ஏன்னா இது பாதி பாதியாக சொல்லியிருக்கிறதால பாதி பாதியாக பிரிச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு பேர் கொடுத்துக்கலாம், A B சி. இது வந்து டின்னும் இது வந்து ஈனும் கொடுத்துக்கிறோம். அவ்வளோதான். கொடுத்துருக்கிற கொஷின்லேருந்து நம்ம ஒரு கோபுரம் வரைஞ்சி அதுக்கு விளக்கு கம்பத்தின் உயரம் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ என்னென்ன எழுதிருக்கோமோ அதை வச்சு இப்போ எடுத்து எழுதிக்கலாம். விளக்கு கம்பத்தின் உயரம் ஹச்சுன்னு எடுத்துருக்குறோம், அதை எடுத்து எழுதிக்கலாம். விளக்கு கம்பத்தின் உயரம் ஹச் என்க, ஹச் மீட்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஏடி ஈக்குவல் டு ஹச், அதாவது ஏடியும் பியும் ஈக்குவல் தான், அதனால் ஹச், இதோடைய உயரம் ஹச்ன்னு எடுத்திருக்கோம். அதோடைய தொலைவு என்ன எடுத்திருக்கிறோம்? ஏபி ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். ஏபி ஈக்குவல் டு எக்ஸு, டியும் ஈக்குவல் டு எக்ஸு. இப்போ இதோடைய உயரம் வந்து என்ன எடுத்திருக்கிறோம்? பிஇ ஈக்குவல் டு 60 மீட்டர். பிசி ஃபுல்லாக தான் 60 மீட்டரு. இதிலேருந்து பிஇங்கிறது ஹச்சு, இசிங்கிறது 60 மைனஸ் ஹச்சு, பிஇங்கிறது ஹச் மட்டும். இப்போது நம்ம படத்தில் எழுதியிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து எழுதிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து செங்கோண முக்கோணம் தான் சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம ஏவும் ஏபிசி, அதாவது வலது பக்கம் முக்கோணம் ஏபிசி எடுத்துக்கிறோம். அது இறக்க கோணம் சொல்லியிருக்காங்க 60 டிகிரி, அதனால் ஏபிசி எடுத்துக்கிறோம். இப்போ ஏபிசியின் இறக்க கோணம் டேர்ன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம். இப்போ டேர்னு இறக்க கோணம் எத்தனை டிகிரியில் இருக்குது? 60 டிகிரியில் இருக்குது. எதிர்பக்கம், இதுக்கான எதிர்பக்கம் எதுன்னா இந்த லைன் வந்து இதுக்கு நேராக வரும், ஏவுக்கு நேராக வரும். இதுதான் ஃபுல்லாக தான் 60 டிகிரி. இந்த லைன் கரெக்டாக வரணும். இப்போ இதுக்கு எதிர்பக்கம் வந்து நம்மளுக்கு பிசி டிவைடு அடுத்துள்ள பக்கம் வந்து ஏபி. இப்போது டேர்ன் 60 டிகிரினா அதோட வேல்யூ என்னன்னா √3. Therefore tan 60 degree equal to √3 எழுதிக்கலாம். பிசியோட வேல்யூ என்ன நம்ம ஆல்ரெடி எழுதியிருக்கோம், பிசி வந்து 60ன்னு, ஏபி வந்து எக்ஸு.
இப்போது எக்ஸ் வந்து நம்மளுக்கு தேவை. அதனால் எக்ஸ் என்ன பண்ணுறோன்னா ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா டிவைடில் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட போச்சுன்னா மல்டிபிள் ஆகிடும். இந்த √3 மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட வந்துச்சுன்னா டிவைடில் வந்துடும். இப்போ இதை வந்து இக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த எக்ஸையும் இன்னொரு எக்ஸையும் வச்சு சப்ஸ்டிட் பண்ண போகிறோம், அதுக்காக இப்படி எழுதுகிறோம். அடுத்தது இன்னொரு முக்கோணம் எடுத்துக்க போகிறோம். இன்னொரு முக்கோணம் என்னது? இறக்க கோணம். இன்னொன்று உச்சியிலேருந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 38 டிகிரி. அப்போது இது இந்த கோணத்தை எடுத்துக்க போகிறோம்னா DEC இந்த முக்கோணத்தை எடுத்துக்க போகிறோம். இப்போ வலது பக்கம் முக்கோணம், வலது பக்கம் முக்கோணம் DEC இன் இறக்க கோணம். ரெண்டு இறக்க கோணம் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதோடைய உயரத்தை, அகலத்தை, தொலைவு கண்டுபிடிக்கணும்னா அப்படி தான் கண்டுபிடிக்கணும். இப்போது இதுக்கான ஃபார்முலா வந்து டேர்ன் தீட்டா ஈக்குவல் டு எதிர்பக்கம் டிவைடு அடுத்துள்ள பக்கம். இங்கே வந்து டேர்னு இறக்க கோணம் எத்தனை டிகிரியில் இருக்குது? 38 டிகிரியில் இருக்குது. எதிர்பக்கம் இதுக்கு இந்த கோணத்துக்கான எதிர்பக்கம் என்னன்னா இங்கேயும் அதோடைய 38 டிகிரின்னு தான் வரும். அங்கே இருந்துச்சுன்னா இங்கேயும் அதே தான் வரும். இப்போ இதுக்கு எதிர்பக்கம் வந்து EC divide DE. இப்போ அதை எழுதிக்கலாம், EC divide DE. இப்போ டேர்ன் 38 டிகிரின்னு நம்மளுக்கு வேல்யூ, அதாவது கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க சப்ஸ்டிட் பண்ண சொல்லி 0.7813 இது கொடுத்துருக்காங்க. இப்போ ECங்கிறது என்னதுன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து எழுதி வச்சுருக்கோம். ECங்கிறது 60 மைனஸ் ஹெச், அதை இங்கே எழுதிக்கலாம். DE என்ன எழுதியிருக்கோம்? எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ அதை வந்து எழுதிக்கலாம் இங்கே எக்ஸ்ன்னு. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் தேவை, அதனால் எக்ஸை வந்து ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கம் கொண்டு போயிடுறோம். இப்போ மல்டிபிளில் வந்துடும் 60 மைனஸ் ஹெச் டிவைடு, இங்கே இருக்கிற பாயிண்ட் மல்டிபிள் இருக்கிறது டிவைடில் வந்துடும் 0.7813. இப்போ இதை வந்து இக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கிறோம். இப்போ சமன்பாடு 1 மற்றும் 2லேருந்து ரெண்டுத்தையுமே நம்ம சம பண்ணிக்க போகிறோம். ஏன்னா எக்ஸுக்கு பதிலாக இந்த வேல்யூ எடுத்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். இப்போ சமன்பாடு 2இல் 1ஐ பிரதியிட அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். எக்ஸோடைய வேல்யூவை இங்கே பிரதியிட போகிறோம். அப்போது சமன்பாடு 1ல் எக்ஸோட வேல்யூனா 60 டிவைடு √3 ஈக்குவல் டு 60 மைனஸ் ஹெச் divide 0.7813. இப்போது இதை வந்து இப்போ நம்மளுக்கு விலகு கம்பத்தின் உயரம் தான் தேவை, ஹச் தேவை. அதனால இடது பக்கம் ஹச் கொண்டு வரணும். அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு இதை வந்து இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்? 0.7813 இன்ட்டு 60 ஈக்குவல் டு இங்கே டிவைடில் இருக்கிறத வலது பக்கத்தில் பெருக்கிக்கலாம். இப்போ √3 இன்ட்டு 60 மைனஸ் ஹெச்னு போயிடும். இப்போ இதை வந்து பெருக்கி எழுதிக்கலாம். இங்கே வந்து √3 இன்ட்டு 60 மைனஸ் √3 ஹச்னு வரும். இப்போ இதை பெருக்கி எழுதுனா என்ன வருதுன்னு பார்க்கணும். 0.7813 இன்ட்டு 60, இப்போ 0 வரும்.
இப்போ இங்கே 6ஆல் பெருக்குன்னா 6 3 18, மீதி 1, 6 7 8 6 48, 8 மீதி இங்கே 4, 7 7 6 42, 42 46, மீதி இங்கே 4 0, அந்த 4 வரும். இப்போ இங்கே கூட்டிக்கலாம். 8 7 8 6 4, எத்தனை ஸ்தானம் சொல்லி புள்ளி வச்சுருக்காங்க? 1 2 3 4 ஸ்தானம் சொல்லி புள்ளி வைக்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? 46.88ன்னு இதை எடுத்துக்கிறோம். இப்போது இதை வந்து நம்மளுக்கு ஹச் தேவை, அதனால் இதை ஈக்குவல் டு வந்து கொண்டு வந்துடலாம். இப்போ √3 ஹச் ஈக்குவல் டு மைனஸில் இருக்குது, இங்கே ஈக்குவல் டு வந்து வந்தால் ப்ளஸில் வந்துடும். இப்போ √3 60 மைனஸ் இந்த டேர்ம் வந்து ப்ளஸில் இருக்குது, ஈக்குவல் டு வந்து வந்தால் மைனஸில் வரும், 46.88ன்னு வரும். இப்போ √3க்கு நம்மளுக்கு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க 1.732 அப்படிங்கிற வேல்யூவை அப்ளை பண்ணுன்ட்டு அதை இங்கே வந்து பெருக்கி எழுதிக்க போகிறோம். இன்ட்டு 60 மைனஸ் 46.88. இப்போது இதை வந்து 60ஓட 1.732 பெருக்கும் போது நம்மளுக்கு 103.92ன்னு கிடைக்கும். மைனஸ் இந்த 46.88 அப்படியே எழுதிக்கலாம். இப்போ இது ரெண்டத்தையும் கழிச்சோம் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 57.04. இப்போ இந்த சைடு என்ன இருக்குதுன்னா 1.732 இன்ட்டு ஹச்சுன்னு இருக்குது. இப்போ ஹச் மட்டும் தான் தேவை. அப்போ இந்த நம்பரை டிவைடு வந்துடும், மல்டிப்புள் இருக்குது, ஈக்குவல் டு தானே வந்தால் டிவைடில் வந்துடும். இப்போ 1.732. இப்போ இதை நம்ம முதல்ல இதை நம்ம புள்ளியிலேருந்து எடுக்கணும், தசம எண்ணிலேருந்து அதை முழு எண்ணாக மாற்றணும். அதுக்காக இங்கே வந்து பெருக்கணும். இப்போ இங்கே வந்து என்ன பெருக்கணும்னா 3 ஸ்தானம் புள்ளி வச்சுருக்குது, அதனால என்ன பண்ணணும்னா இதை 100ஆல் மேலே வந்து 2 ஸ்தானம் இருக்குது, 2 ஸ்தானம் தான் 100ஆல் பெருக்கணும். கீழே வந்து 3 ஸ்தானம் இருக்குது, 1000தால் பெருக்கணும். இப்போ 1000தால் தான் பெருக்கி ஆகணும் ரெண்டுத்தையும். ஏன்னா கீழே இருக்கிறது 3 ஸ்தானத்தில் புள்ளி தாண்டி இருக்கிறதால. அப்போ இங்கே 1000தால் பெருக்கும் போது 0 4 0 திருப்பியும் 4 0ன்னு வரும். டிவைடு இதை ரெண்டுத்தையும் பெருக்கும் போது 1732ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இதை வந்து ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணோன்னா நம்மளுக்கு 32.93 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதில் நம்மளுக்கு உயரம் கிடைச்சிச்சு. அப்போ இது எதோட உயரம்னா விளக்கு கம்பத்தின் உயரம் 32.93 மீட்டர் ஆகும். அவ்வளோதான், நம்மளுக்கான ஆன்சர் வந்து கிடைச்சிருச்சு. இதுதான் தேர்ட் சம்முக்கான ஆன்சர்.